Harry Potter and the Prisoner of Azkaban Chapter ten Part one The Marauder's Map. Rest of the weekend ஃபுல்லுமே ஹாரி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்னு மேடம் பாம்ஃப்ரே சொல்லிடுவாங்களா. ஹாரி ஆர்கியூவும் பண்ண மாட்டான், எதுவும் கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டான். ஆனால் அவனோட உடஞ்சி போய் தூள் தூளாக இருக்கிற அந்த Nimbus two thousand broom stick இருக்குல்ல, அதை மேடம் பாம்ஃப்ரேயை தூக்கி போட விட மாட்டான். அவன் ஸ்டூப்பிடாக தான் இருக்கான்னு அவனுக்கே தெரியுது. ஏன்னா அந்த ப்ரூம் ஸ்டிக் ரிப்பேரே பண்ண முடியாத நிலமையில இப்போ இருக்குது. ஆனாலும் அவனால் அதை தூக்கி எறிய முடியல. ஏதோ அவனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டை அவனுக்கு இழந்துட்ட மாதிரி இருக்கும். அடிக்கடி அவனை எல்லாருமே வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க அவனை சேர் பண்ணுறதுக்காக. ஹேக்ரிட் ஹாரிக்காக ஏர்விகி ஃப்ளவர்ஸ் சென்ட் பண்ணி விட்டுருப்பாரா, அது பார்க்குறதுக்கு எல்லோ கலரில் இருக்கிற கேபேஜ் மாதிரி இருக்கும். ஜின்னியும் ஹாரியை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் விங்குக்கு வருமா. அதோட முகம்லாம் பயங்கரமாக வெக்கத்தில் செவந்து போயிருக்கும். ஹாரிக்காக கெட்வெல் கார்டு இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு வந்துருக்குமா. அது ஓப்பன் ஆனாலே பயங்கரமாக கத்தி கத்தி பாட்டு பாடுமா. ஸோ ஹாரி அதை நல்லா டைட்டாக மூடி அதுக்கு மேலே ஃப்ரூட் பவுல் இருக்கும்ல, அதை வச்சுடுவான். சண்டே மார்னிங் திரும்பவும் கிரிஃபண்டோர் டீம் இருக்காங்களா, அவங்க எல்லாரும் வந்து ஹாரியை விசிட் பண்ணுவாங்களா. இந்த தடவை உட்டும் வந்திருப்பான். அவன் ரொம்ப நொந்து போன ஜீவனே இல்லாத வாய்ஸில் ஹாரி கிட்ட உன் மேலே ஒரு துளி கூட தப்பே இல்லை ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ரானும் ஹெர்மாயினியும் நைட் ஆனால் மட்டும்தான் ஹாரி கிட்ட இருந்து கிளம்பியே போவாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் என்ன சொன்னாலுமே ஹாரினால பெட்டராக ஃபீல் பண்ணவே முடியல. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே பாதி நடந்த பிரச்சனை மட்டும்தான் தெரியும், மீதி எதுவுமே தெரியாது. பார்த்த கிரிம்மை பற்றி அவன் யார்கிட்டயுமே சொல்லலை. ஈவன் ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா அவங்க பேனிக் ஆயிடுவாங்கன்ற பயத்தில் அவன் சொல்லாமல் இருப்பான். இதில் இந்த டிமெண்டர்ஸ் வேறு. எல்லாருமே டிமெண்டர்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும் தான் சொல்கிறாங்க. ஆனால் ஹாரி அளவுக்கு யாரும் மயக்க போட்டு கீழே விழுகலை. அண்ட் யாருக்கும் இறந்து போகிற அவங்களோட பேரண்ட்ஸோட அலறல் சத்தம் யாருக்கும் கேட்கல. ஏன்னா ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிடும், அவனோட மண்டைக்குள்ளே அந்த வாய்ஸ் கேட்டுட்டு இருந்துச்சுல பயங்கரமாக ஒருத்தவங்க கத்துனது, அது அவங்க அம்மா தான்னு. அண்ட் அந்த கொடூரமாக சிரிக்கிற வாய்ஸ் லார்ட் வால்டமோட்டோடதுன்னு. அவங்க அம்மா இறந்து போன போது நடந்த விஷயங்கள் தான் ஹாரியோட மைண்டுக்குள்ளே வருதுன்னு ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு. மண்டே மார்னிங் இந்த பக்கமும் அந்த பக்கமும் கஜ கஜ கஜன்னு ஓடிக்கிட்டே இருக்கிற மெயின் ஸ்கூலுக்கு அவன் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்கும். ஏன்னா இப்போ அவனுக்கு வேறு விஷயங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு மைண்ட் இருக்கும்ல. ஈவன் மால்ஃபாய் எரிச்சல் ஏற்றிட்டு இருக்கிறத கூட நான் தாங்கிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் ஹாரி இருப்பான். ஏன்னா அந்த மால்ஃபாய் இருக்கான்ல, கிரிஃபண்டோர் ஹவுஸ் தோத்ததுக்கப்புறம் அவன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுமா, ரொம்ப சந்தோஷமாக அவங்க டீம் கூட சேர்ந்து அவன் சுற்றிக்கிட்டு இருப்பானா. அவன் கையில் இருக்கிற பேண்டேஜஸை இப்போ அவன் ரிமூவ் பண்ணியிருப்பான். அண்ட் அவனோட ரெண்டு கையையும் இப்போ வச்சு ஹாரி ப்ரூம் ஸ்டிக்லேருந்து கீழே விழுந்ததை இமிட்டேட் பண்ணி இமிட்டேட் பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சுட்ருப்பான். அடுத்து வந்த எல்லா போர்ஷன் கிளாஸ்லேயுமே இந்த மால்ஃபாய் டிமெண்டர் மாதிரி இமிட்டேட் பண்ணியே காமிச்சிட்ருப்பானா. ரான் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து ரொம்ப எரிச்சலாகி மால்ஃபாய் மேலே நல்லா பெருசாக வலுவலுன்னு இருக்கிற குரொக்கடைலோட ஹார்ட் இருக்குல்ல, அதை நல்லா எரிஞ்சிருவானா, அது மால்ஃபாயோட முகத்திலே போய் சத்துன்னு அடிச்சிருமா. ஸோ ஸ்னேப்பு கிரிஃபண்டோர் ஹவுஸ்லேருந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் எடுத்துடுவார். அவர் சும்மாவே எப்போடா நான் உங்கள் டீம்லேருந்து பாயிண்ட்ஸ் எடுப்பேன்னு சுற்றிக்கிட்டு இருப்பார். நீ தும்முனா கூட உங்கள் டீம்லேருந்து நான் பாயிண்ட்ஸ் எடுப்பேன்டா அப்படின்ற மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காரு. இந்த சான்ஸ் எல்லாம் அவர் மிஸ் பண்ணுவாரா? லஞ்சு முடிச்சுட்டு அவங்க எல்லாரும் லூபின் கிளாஸ் ரூமை பார்த்து நடந்து போயிட்டு இருப்பாங்களா. ஸ்னேப் மட்டும் திரும்பவும் defence against the dark arts class எடுத்தாருன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு ரான் கத்திட்டே வந்துட்டு இருப்பானா. ஹெர்மாயினி கிளாஸ் ரூம்குள்ளே யார் இருக்கான்னு செக் பண்ணு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி அந்த டோர் வழியாக உள்ளே எட்டி பார்க்குமா. It's okay அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுவேன். பார்த்தா ப்ரொஃபஸர் லூபின் திரும்பவும் வேலைக்கு வந்திருப்பாரா. அவர் உண்மையாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவரோட ரொம்ப பழசாக இருக்கிற அந்த ரோப்ஸு அவருக்கு ரொம்ப லூஸான மாதிரி இருக்கும். அவர் கண்ணுக்கு கீழே ஃபுல்லாக அவ்வளோ டார்க்காக கருவளையமாக இருக்கும். ஆனாலும் கிளாஸில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவங்களோட சீட்ஸில் உட்காரும் போது எல்லாரையும் பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாரு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட சீட்ஸில் வந்து உட்கார்ந்து அடுத்த செகண்டே லூபினுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்த போது ஸ்னேப் பிஹேவ் பண்ணிட்டு இருந்த எல்லாத்தையுமே வெடிச்சு கொட்டி லூபின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஃபேரே இல்லை, நீங்க இல்லைன்றனால தானே அவர் இங்க ஃபில் பண்ணாரு, அப்புறம் எதுக்காக அவர் எங்களுக்கு ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாரும் கத்திட்டு இருப்பாங்களா. எங்களுக்கு வேர்வுல்ஸ் பத்திலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு இன்னும் ஒரு சில பேர் கத்திட்டு இருப்பாங்களா. டூ ரோல்ஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்ல எஸ்ஏ எழுதிட்டு வரணுமா அப்படின்னு இன்னும் ஒரு சில பேர் கத்திட்டு இருப்பாங்களா. நம்ம இன்னும் அது வரைக்கும்லாம் கவர் பண்ணலைன்னு நீங்கள் ப்ரொஃபஸர் ஸ்னேப் கிட்ட சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் லைட்டாக புருவத்தை சுருக்கிட்டு கேட்டுட்டு இருப்பாரா. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆள் ஆளுக்கு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் சொல்ல தான் செஞ்சோம், ஆனால் நாங்கள் எல்லாரும் ரொம்ப பின்தங்கி இருக்கோம்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. நாங்கள் சொல்கிற எதையுமே அவர் காதில் வாங்கலை. டூ ரோல்ஸ் ஆஃப் பார்ச்மெண்டா அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று கத்திட்டு இருப்பாங்களா. இவங்க எல்லாரும் இப்படி கத்தி கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறத பார்த்து ப்ரொஃபஸர் லூபின் ஸ்மைல் பண்ணிட்டு இருப்பாரு. Don't worry, நான் ப்ரொஃபஸர் ஸ்னேப் கிட்ட பேசிக்கிறேன், நீங்கள் யாரும் அந்த எஸ்ஏவை முடிக்க வேணாம் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லுவாரா. ஓ நோ அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப சோகமாக சொல்லுவோம், நான் ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அன்னைக்கு defence against the dark arts class இவங்களுக்கு செம்மையாக போயிருக்கும். நல்லா எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ப்ரொஃபஸர் லூபின் ஹிங்கி பங்கை கிளாஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. அது ஒரு ஒத்த கால் இருக்கிற கிரியேச்சர். அதோட இமேஜை நான் நம்ம வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், ரெஃபரன்ஸ்க்கு பார்த்துக்கோங்க. கிளாஸ் பாக்ஸ்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பாரா. பார்க்குறதுக்கு ஏதோ ஸ்மோக்னால செய்யப்பட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப ஃப்ரையலாக தான் இருக்கும், ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ட்ராவலர்ஸை சகதிக்குள்ளே லூர் பண்ணி இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. கிளாஸில் இருக்கிற எல்லாரும் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதோட கையில் ஒரு விளக்கு மாதிரி வச்சிருக்கு பார்த்தீங்களா? அதை பார்த்து தான் மக்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. தென் அப்படியே அவங்கள சகதிக்குள்ளே இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அந்த ஹிங்கி பங்கு அந்த கிளாஸ் பாக்ஸ்குள்ளே உட்காந்துட்டு ரொம்பவே ஹாரிபிளாக கத்திட்டு இருக்கும். கிளாஸ் முடிஞ்சிருமா, பெல் அடிச்சிருவாங்க.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எந்திரிச்சு கிளம்பிட்டு இருப்பாங்களா? ஹாரியும் எந்திரிச்சு கிளம்பிட்டு இருப்பானா? ஒரு நிமிஷம் இரு ஹாரி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு லூபின் கூப்பிடுவாரா. ஸோ ஹாரியும் அந்த கிளாஸில் வெயிட் பண்ணிட்டு இருப்பானா. ப்ரொஃபஸர் லூபின் அந்த ஹிங்கி பங்க் இருக்கிற பாக்ஸை ஒரு துணியால் மூடிட்டு இருப்பாரா.
நான் மேட்சை பற்றி கேள்விப்பட்டேன் ஹாரி, உன்னோட ப்ரூம் ஸ்டிக்கை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா அப்படின்னு அவர் கேட்டுட்ருப்பாரா. இல்லை, அந்த மரம் அதை சுக்கு நூறாக உடச்சிருச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. லூபின் நொந்து போய் சவுண்டு விட்டுட்ருப்பாரு. நான் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்த அதே வருஷம்தான் ஓம்பிங் வில்லோ மரத்தை ஹாக்வர்ட்ஸில் நட்டு வச்சாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த மரத்தை சுற்றி விளையாடிட்டு இருப்பாங்க. அதோட ட்ரங்க்கு பக்கத்தில் எவ்வளோ தூரம் போய் அதை தொட முடியுதுன்னு. கடைசியில் டேவி கட்ஜின்ட்டு ஒரு பையனுக்கு கண்ணே போயிருச்சு. தென் அந்த மரத்துக்கு பக்கத்தில் போகிறதுக்கே எங்களுக்கு தடை போட்டுட்டாங்க. ஸோ ப்ரூம் ஸ்டிக்குக்கெலாம் அங்கே சான்ஸே இருக்காது அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. நீங்கள் டிமெண்டர்ஸ் பற்றியும் கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு ஹாரி ரொம்ப கஷ்டமாக கேட்டுட்ருப்பானா. லூபின் வேகமாக ஹாரியை திரும்பி பார்ப்பாரு. ஆமாம் ஹாரி, டம்பிள்டோர் இந்த அளவுக்கு கோவமாக இருந்து யாருமே பார்த்தது கிடையாது. டிமெண்டர்ஸ்னால கோட்டைக்கு வெளியில் நிற்க முடியல பொறுமையா. டம்பிள்டோர் அதுங்க உள்ளுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடை போடுறது அதுங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் நீ கீழே விழுந்தியா ஹாரி அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் கேட்பாரா. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்வான். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் தயங்குவானா, தென் ஓப்பனாக அவனுக்கு என்ன கேட்கணும்னு தோணுதோ அதை பட்டுன்னு கேட்டுருவான். ஏன், எதுக்காக அதுங்க என்னை மட்டும் இவ்வளோ எஃபெக்ட் பண்ணுதுங்க, ஏன் நான் மட்டும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அதுக்கும் வீக்னஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை ஹாரி அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் ரொம்ப ஷார்ப்பாக சொல்லிடுவார். ஏதோ அவர் ஹாரியோட மைண்டை ரீட் பண்ணுற மாதிரி. மித்தவங்களை கம்பேர் பண்ணுறதுக்கு டிமெண்டர்ஸ் உன்னை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுறதுக்கு ரீசன் உன்னோட பாஸ்டில் நடந்த ரொம்ப கொடூரமான விஷயங்கள் தான். அது மித்தவங்களுக்கு நடந்தது கிடையாது. இந்த உலகத்திலே நடமாடுற ரொம்ப ரொம்ப மோசமான கிரியேச்சர்ஸ் தான் டிமெண்டர்ஸ். அதுங்க தீமையில தான் வாழுங்க. ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கிற இடத்துல, அழுகி போகிற இடத்துல தான் அதுங்க க்ளோரியை தேடிக்குங்க. எல்லாரோட மனசில் இருக்கிற நிம்மதியையும் அதுங்க ட்ரெயின் பண்ணிடுங்க. நம்பிக்கை, சந்தோஷம் எல்லாத்தையுமே அப்படியே காற்றுலேருந்து எடுத்துருங்க. ஈவன் மகிள்ஸ்னாலே அதுங்களோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ண முடியும். ஆனால் அவங்களால அதை பார்க்க முடியாது. டிமெண்டர்ஸ் பக்கத்தில் நம்ம போனோம்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா நல்ல ஃபீலிங், எல்லா ஹாப்பி மெமரி எல்லாத்தையுமே அதுங்க உறிஞ்சு எடுத்துருங்க. அதுங்கனால ரொம்ப நேரமாக நம்மளை ஃபீட் பண்ண முடிஞ்சு அதுங்கள மாதிரியே சோலே இல்லாத ஈவிலான விஷயமா நம்மளை மாற்றிருங்க. அதுக்கப்புறம் உன்னோட லைஃப்பில் இருக்கிறது ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸாக மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. உனக்கு நடந்த இதே விஷயம் வேறு யாருக்காவது நடந்தாலும் அவங்க கண்டிப்பாக அந்த ப்ரூம் ஸ்டிக்லேருந்து கீழே விழுந்திருப்பாங்க ஹாரி. இதுக்காகலாம் நீ அசிங்கப்படணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ப்ரொஃபஸர் லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. அதுங்க என் பக்கத்தில் நெருங்கும் போது அப்படின்னு ஹாரி லூபினோட டெஸ்கை பார்த்துட்டே பேசிகிட்டு இருப்பானா. அவனோட தொண்டெல்லாம் டைட் ஆகிட்டு இருக்கும். என்னால் வால்டமோட் எங்கள் அம்மாவை கொலை பண்ணதை கேட்க முடியுது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. லூபின் அப்போ சடனாக அவரோட கையை மூவ் பண்ணுவாரா. பார்க்குறதுக்கு அவர் ஹாரியோட ஷோல்டரை வந்து டைட்டாக பிடிச்சிக்க வர மாதிரி இருக்கும். தென் வேணான்னு கையை கீழே இறக்கிடுவார்.
ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அவங்க ரெண்டு பேருமே அங்கே அமைதியாக இருப்பாங்க. எதுக்காக அதுங்க மேட்ச் நடக்கிற இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஹாரி நொந்து போய் கேட்டுட்ருப்பான். அதுங்களுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு ஹாரி அப்படின்னு லூபின் கூலாக சொல்லிட்டு இருப்பாரா. அவரோட ப்ரீஃப் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. டம்பிள்டோர் அதுங்களை ஸ்கூலுக்குள்ளே வரதுக்கு அனுமதிக்க மாட்டுறாரு. ஸோ அதுங்களோட supply of human prey dry ஆயிடுச்சு. கியூடிச் மேட்ச் நடந்தபோது ஃபுல்லாக அங்கே அவ்வளோ க்ரௌடு. அதுங்கனால அதை ரெசிஸ்ட் பண்ணிட்டு வெளியில் நிற்க முடியல. எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அதுங்களுக்கு அது மிகப்பெரிய விருந்து மாதிரி அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரு. அஸ்கபான் அப்போ ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும்ல அப்படின்னு ஹாரி அவன் வாய்க்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பானா. லூபின் ஆமான்ற மாதிரி லைட்டாக தலையாட்டிட்டு இருப்பாரு. அஸ்கபான் தூரத்தில் இருக்கிற கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன ஐலாண்டில் இருக்குது. அங்கே இருக்கிற பிரிசனர்ஸ்லாம் கைதிகள்லாம் தப்பிக்காமல் இருக்கிறதுக்கு அங்கே இருக்கிற செவறுகளோ தண்ணியோ தேவையில்ல. அவங்களே நினச்சாலும் அங்கேருந்து வெளியில் வர முடியாது. ஏன்னா அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு துளி கூட எந்த ஒரு சந்தோஷமும் இருக்காது. மோஸ்ட் ஆஃப் the people அங்கே போன ஒரே வாரத்தில் பைத்தியம் ஆயிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. பட் Sirius Black அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டானே அப்படின்னு ஹாரி ஸ்லோவாக சொல்லிட்டு இருப்பான். அவன் எப்படி அங்கேருந்து எஸ்கேப் ஆனான் அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருக்கும் போதே லூபின் அவரோட டெஸ்க்குக்கு மேலே அவரோட ப்ரீஃப் கேஸை கையில் வச்சிருப்பார்ல, அதை அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே விழுக போயிருமா. கீழே குனிஞ்சு அதை பிடிச்சிட்டு இருப்பாரு. ஆமாம் அப்படின்னு லூபின் இப்போ நிமிர்ந்து நின்றுட்டு சொல்லிட்டு இருப்பாரு. பிளாக் எப்படியோ அவங்கள எதிர்த்து சண்டை போடுற மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருப்பான். ஆனால் ஃபஸ்ட்டு இதை நான் நம்பவே இல்லை. டிமெண்டர்ஸ் கிட்ட விசார்ட்ஸ் பல நாள் இருந்தாங்கன்னா அவங்களோட எல்லா பவர்ஸையுமே டிமெண்டர்ஸ் உறிஞ்சு எடுத்துடுங்க அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. ட்ரெயினில் வந்த டிமெண்டரை நீங்கள் விரட்டுனீங்களே அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக கேட்பான். அதுக்கு அதுக்கு ஒரு சில டிஃபென்சஸ் இருக்குது ஹாரி அப்படின்னு லூபின் சொல்லிட்டு இருப்பாரா. பட் அன்னைக்கு ட்ரெயினில் வந்தது ஒரு டிமெண்டர் தான், நிறையா டிமெண்டர்ஸ் இருந்துச்சுன்னா அதுங்களை ரெசிஸ்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அது என்ன டிஃபென்சஸ் அப்படின்னு ஹாரி உடனே கேட்பான். அதை நீங்கள் எனக்கு டீச் பண்ணுறீங்களா அப்படின்னு அவன் கேட்பானா. டிமெண்டர்ஸை எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு நான் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னெலாம் நான் சொல்லிக்க மாட்டேன் ஹாரி, ஆனால் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே திரும்பவும் நடக்கிற கியூடிச் மேட்ச்க்கு அந்த டிமெண்டர்ஸ் வந்துச்சுங்கன்னா நான் என்ன பண்ணேன், அதுங்களை எதிர்த்து நான் சண்டை போடணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. லூபின் ஹாரியோட டிட்டர்மைண்டாக இருக்கிற ஃபேஸை பார்ப்பாரா. தென் லைட்டாக தயங்கிட்டே வெல் ஆல்ரைட் அப்படின்னு சொல்லிடுவார். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் ட்ரை பண்ணுறேன் Harry, but I am sorry, நீ நெக்ஸ்ட் டேர்ம் வரைக்கும் அதுக்காக வெயிட் பண்ணணும். எனக்கு இந்த ஹாலிடேஸில் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ரொம்பவே இன்கன்வீனியண்ட்டான நேரத்தில் தான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. இதோட இந்த சீன் புக்கில் முடிஞ்சிருமா. ஆன்டி டிமெண்டர் லெசன்ஸை லூபின் சொல்லி கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணது. ஸோ இனிமேல் அவங்க அம்மா இறந்து போகிற அந்த அலறல் சத்தத்தை கேட்க வேணான்ற ஒரு நிம்மதி. அண்டு நவம்பர் மாதம் எண்டில் நடந்த கியூடிச் மேட்ச்சில் ரேவன்கிளா ஹவுஸு ஹஃபில் பஃபை தரமட்டமாக்குனது, இது எல்லாமே ஹாரியோட மூடை நல்லாவே லிஃப்ட் பண்ணிரும். ஸோ கிரிஃபண்டோர் ஹவுஸ் மொத்தமாக கியூடிச் மேட்ச்லேருந்து எலிமினேட் ஆகலை, அவங்களுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனால் அடுத்து வர மேட்ச்சில் அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும், தோற்றுறவே கூடாது. ஸோ இந்த ஆலிவர் வுட்டு திரும்பவும் ரொம்ப ரொம்ப மோசமான எனர்ஜினால ரீபோசஸ் ஆயிடுவானா. அவங்க டீமை பிடிச்சி டிசம்பர் மாதம் அவ்வளோ அங்கே கோல்டாக இருக்கும், ரொம்ப கோல்டாக மழை பெஞ்சிட்ருக்குமா. அதுலேயும் அவங்க டீமில் இருக்கிறவங்க எல்லாரையும் ரொம்ப போட்டு பாடாப்படுத்தி எடுத்து அவ்வளோ ஹார்டாக ட்ரைனிங் கொடுத்துட்ருப்பான். ஹாரியும் அடுத்து கிரவுண்ட்ஸ்குள்ளே எந்த ஒரு டிமெண்டர்ஸையும் பார்க்கவே இல்லை. டம்பிள்டோரோட கோவத்துக்கு பயந்துட்டு அதுங்க வெளியிலவே நிற்குதுங்க போல். அந்த டேர்ம் முடிகிறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வானம்லாம் நல்லா மாறிடும், வெதரே அங்கே மாறிடும். ஒரு நாள் மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது சகதியாக இருந்த கிரவுண்ட்ஸ் ஃபுல்லுமே இப்போது நல்லா கிளிட்டர் ஆகிட்டு இருக்கிற ஃப்ராஸ்ட்னால கவர் ஆகிருக்கும். கோட்டைக்குள்ளே கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்கான காற்று வீச ஆரம்பிச்சிடும். சாம்ஸ் டீச்சரான ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் நல்லா மினுமினுக்கிற லைட்ஸை வச்சு ஆல்ரெடி கிளாஸ் ரூமெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருப்பாரா. அது பார்க்குறதுக்கு உண்மையாக இருக்கிற ஃபேரிஸ் பறக்கிற மாதிரியே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஹாலிடேஸ்க்கான பிளானை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்களா. ரானும் ஹெர்மாயினியும் வீட்டுக்கு போகாமல் ஹாக்வர்ட்ஸ்லேயே இருக்கோன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க.
என்னதான் ரான் ரெண்டு வாரத்துக்கு என்னால் பெர்சியோட தொல்லையை தாங்க முடியாதுன்னு சொன்னாலும், ஹெர்மாயினி நான் லைப்ரரியை யூஸ் பண்ணணும், ஸோ என்னால் வீட்டுக்கு போக முடியாதுன்னு சொல்லி சமாளித்தாலும் ஹாரிக்கு நல்லாவே தெரியும் இவனுக்காக தான் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகாமல் இங்கே இருக்காங்கன்னு. அண்ட் அவன் ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவான். எக்ஸப்ட் ஹாரி எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிற விதமாக அந்த டேர்மோட லாஸ்ட் வீக்கெண்டும் ஹாக்ஸ்மேட் ட்ரிப் போட்டிருப்பாங்க. எப்படியும் அவனால் அங்கே போக முடியாது. தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸில் அவன் மட்டும் தான் இப்போ கோட்டைக்குள்ளே இருக்க போகிறான். ஸோ அவன் என்ன பண்ணியிருப்பானா, ஆலிவர் கிட்ட இருந்து which broom stick அப்படின்னு ஒரு புக் இருக்கும், அதை வாங்கி அன்றைக்கி ஃபுல்லும் நம்ம படிப்போம் அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுருப்பான். அது எப்படின்னா ப்ரூம் ஸ்டிக் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த புக்கில் இருக்குமா. ஸோ அதை ரீட் பண்ணலாம்னு அவன் டிசைட் பண்ணி வச்சுருப்பானா. ஏன்னா இப்போ அவன் டீம் ப்ராக்டிஸ் அப்போலாம் ஷூட்டிங் ஸ்டாருன்ற பழைய ஒரு ப்ரூம் ஸ்டிக்கை தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பான். அது ஸ்கூல் ப்ரூம் ஸ்டிக்கு. அது ரொம்பவே ஸ்லோவாகவும் ரொம்ப ஜர்க்கும் ஆகிட்ருக்குமா. அவனுக்குன்னு இப்போ ஒரு ஓனாக ப்ரூம் ஸ்டிக் வேணும்ல, ஸோ அதுக்காக அவன் அந்த புக்கை ரீட் பண்ண பண்ணலான்னு டிசைட் பண்ணி வச்சுருப்பான்.
சாட்டர்டே மார்னிங் ஹாக்ஸ்மேட் ட்ரிப் அப்போ ரானுக்கும் ஹெர்மாயினிக்கும் ஹாரி என்ட்ரன்ஸ் ஹாலில் வச்சு பாய் சொல்லிட்டு அங்கே இருக்கிற மார்பிள் படிக்கட்டு வழியாக ஏறி கிரிஃபண்டோர் டவரை பார்த்து தனியாக நடந்து போயிட்டுருப்பானா. அப்போ அங்கே இருக்கிற விண்டோஸ் வழியாக வெளியில் பாப்பா, நல்லா வெளியே ஸ்னோஃபால் ஆகிட்டுருக்கும். ஏ ஹாரி அப்படின்னு ரொம்ப அமைதியாக ஒரு வாய்ஸ் வந்துட்டுருக்குமா. ஹாரி திரும்பி பார்ப்பானா. தேர்ட் ஃப்ளோரோட காரிடோரில் அவன் நடந்து போயிட்டுருப்பான். அங்கே இருக்கிற ஒத்த கண்ணு வச்சிருக்கிற சூனியக்காரியோட சிலைக்கு பின்னாடி நின்று ஃப்ரெட்டும் ஜார்ஜும் எட்டி பார்த்துட்டு இருப்பானுங்க. நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஹாக்ஸ்மேடுக்கு போகலையா அப்படின்னு ஹாரி க்யூரியஸாக கேட்டுட்டு இருப்பானா.
நாங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாடி உனக்கு வந்து சின்னதாக ஒரு ஃபெஸ்டிவ் சியர் கொடுத்துட்டு போகலான்னு நினச்சோம் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு லைட்டாக மிஸ்டீரியஸாக கண்ணடிப்பானா. இங்கே வா அப்படின்னு சொல்லி இந்த ஒத்த கண்ணு சூனியக்காரி சிலை பக்கத்தில் இருக்கிற ஒரு எம்டி கிளாஸ் ரூம்குள்ளே ஃப்ரெட்டு கூட்டிகிட்டு போவானா. ஹாரியும் இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே போவான். ஜார்ஜ் அந்த கிளாஸ் ரூமோட டோரை ரொம்ப குவைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு திரும்பி ஹாரியை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக சிரிப்பானா. உன்னோட கிறிஸ்மஸ் ப்ரெசன்ட் ஹாரி, நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெட்டு அவனோட க்ளோக்குக்குள்ளேருந்து எதையோ எடுத்து அங்கே இருக்கிற டெஸ்க்கு மேலே வைப்பானா. அது பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தது. ரொம்ப பழைய பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட் மாதிரி இருக்கும். அதில் எதுவுமே எழுதியிருக்காதா. ஹாரி ஃப்ரெட்டையும் ஜார்ஜையும் சந்தேகமாக பார்ப்பான். ஏன்னா இவனுங்க ரெண்டு பேரும் எதையாவது ஜோக்குன்ற பேரில் என்னத்தையாவது லூஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருப்பானுங்களே, அதனால இவனுங்க ரெண்டு பேரையும் அவன் கொஞ்சம் சந்தேகமாக பார்த்துட்டு இருப்பானா. இது என்னது இது அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹாரி, இதுதான் எங்கள் சக்ஸஸோட சீக்ரெட் அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் அந்த பார்ச்மெண்ட்டை ரொம்ப பாசமாக தட்டி கொடுத்துட்ருப்பான். இதை உன்கிட்ட கொடுக்குறத நினச்சா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் நேற்று நைட்டு தான் நாங்கள் டிசைட் பண்ணோம், இனிமே இது எங்களை விட உனக்கு தான் ரொம்பவே தேவைப்படும் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. எனிவே இதில் இருக்கிற விஷயம் ஒன்று விடாமல் எங்களுக்கு ஃபுல்லாக தெரியும், அதனால தான் இதை நாங்கள் உன்கிட்ட விட்டு கொடுக்குறோம், இனிமேல் எங்களுக்கு இது தேவைப்படாது அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பானா. இந்த பழைய பார்ச்மெண்ட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. எனது பழைய பிட் ஆஃப் பார்ச்மெண்ட்டா அப்படின்னு ஃப்ரெட்டு ரொம்ப ட்ரமாட்டிக்காக அவனோட கண்களை இறுக்கமாக மூடிட்டு இருப்பானா. ஏதோ ஹாரி ரொம்பவே பெருசாக இவனை அஃபன் பண்ணிட்ட மாதிரி. ஜார்ஜ் தயவு செஞ்சு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. வெல், நாங்கள் இங்கே ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போது ஹாரி, நாங்கள் ரொம்ப யங்கா, ரொம்ப கேர்ஃப்ரீயாக, ரொம்பவே இன்னசென்ட்டாக இருந்தோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி நக்கலாக சிரிப்பான். இந்த ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜ்னால ஒரு நாள் கூட இன்னசென்ட்டாக இருந்திருக்கவே முடியாதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். வெல், இப்போ இருக்கிறத விட நாங்கள் முன்னாடி ரொம்பவே இன்னசென்ட்டாக இருந்தோம். அப்போது இந்த ஃபில்ச் கிட்ட ஒரு பஞ்சாயத்தில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. காரிடாரில் நாங்கள் டங்பாமை போட்டு விட்டுட்டோம், ஃபார் சம் ரீசன் அதை அவரை ரொம்பவே அப்செட் ஆக்கிருச்சு அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. ஸோ அவர் எங்களை தர தரன்னு அவரோட ஆஃபீஸ்க்கு பிடிச்சி இழுத்துட்டு போய் எங்களை யூஸ்வலாக எப்படி மிரட்டுவாரோ அதே மாதிரி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் டங் பாம் டங் பாம்னு நிறையா தடவை யூஸ் பண்ணியிருக்கேன். இதை பற்றி நான் முன்னாடியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னா என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நான் திரும்ப கூட சொல்லிடுறேன். டங் பாம்புன்றது இந்த பசங்க சும்மா விளையாட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான். அது ஒரு சின்ன பால் மாதிரி தான் இருக்கும். அதை போட்டு விட்டுட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் முழுக்க ரொம்ப ரொம்ப வேக்கான ரொம்ப ரொம்ப பேடாக ஸ்மெல் வந்துட்டுருக்கும். அந்த டங் பாம்பை கையில் தொட்டாலுமே கை முழுக்க நாஸ்தியாகி கையிலையும் ரொம்ப வேக்கான ஸ்மெல் வந்துட்டு தான் இருக்கும். ஐ மீன் பேடான ஸ்மெல் வரும், ரொம்ப ரொம்ப பேடான ஸ்மெல் வந்துட்டுருக்கும். ஸோ அவர் எங்களை அவரோட ஆஃபீஸ்க்கு தர தரன்னு இழுத்துட்டு போய் யூஸ்வலாக எங்களை எப்படி மிரட்டுவாரோ அதே மாதிரி மிரட்டிகிட்டு இருந்தாரா, டிடென்ஷன் அது இதுன்னு. அப்போது அவரோட ஆஃபீஸில் இருக்கிற ஃபைலிங் கேபினெட்டில் இருக்கிற ஒரு ட்ராயரை எங்களால் நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கவே முடியல. அதில் கான்ஃபிஸ்கேட்டட் அண்ட் ஹைலி டேஞ்சரஸ்ன்னு எழுதியிருந்தது.
நீங்கள் சீரியஸாவா சொல்கிறீங்க அப்படின்னு ஹாரி இப்போ லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சிடுவான். ஏன்னா அங்கே என்ன நடந்திருக்குன்னு ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு. வெல், நீயா இருந்தால் என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். ஜார்ஜ் திரும்பவும் அங்கே டங் பாம்பை போட்டு டைவர்ஷனை க்ரியேட் பண்ணானா, நான் வேகமாக அந்த ட்ராயரை ஓப்பன் பண்ணி இதை எடுத்துட்டேன், அதுக்குள்ளே இதுதான் இருந்துச்சு அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். ஃபில்ச் இதை எப்படி ஒர்க் பண்ண வைக்கணுன்ற விஷயத்த கண்டே பிடிக்கலன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இதில் ஏதோ தப்பாக இருக்குன்னு அவர் சந்தேகப்பட்டிருக்காரு, அதனால தானே ஃபர்ஸ்ட் அவர் இதை கான்ஃபிஸ்கேட்டே பண்ணியிருக்காரு அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பான். கான்ஃபிஸ்கேட்னா பறிமுதல் பண்ணுறதுங்க. அண்ட் உங்களுக்கு இதை எப்படி வேலை பார்க்க வைக்கணும்னு தெரியுமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அஃப்கோர்ஸ் அப்படின்னு ஃப்ரெட்டு நல்லா திமிராக சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பான். இந்த சின்ன அழகான விஷயம் இந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததை விட எவ்வளவோ நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. நீங்கள் என் பொறுமையை சோதிக்கிறீங்க அப்படின்னு ஹாரி அந்த பழைய இத்து போய் இருக்கிற பார்ச்மெண்ட்டை பார்த்துட்டே சொல்லிட்டு இருப்பானா. ஓ அப்படியா அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அந்த பார்ச்மெண்ட் மேலே லைட்டாக டச் பண்ணிட்டு, நான் ஆணித்தரமாக சத்தியமாக சொல்கிறேன், நான் எதுக்குமே உதவாதவன் அப்படின்னு சொல்லுவானா. அடுத்த செகண்டே அந்த பார்ச்மெண்ட் மேலே ஃபுல்லாக இங்கு லைன்ஸாக ஸ்பைடர் வெப் மாதிரி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜார்ஜ் அவனோட மந்திரக்கோலை எங்கே வச்சானோ அந்த பாயிண்ட்லேருந்து ஃபுல்லாக அந்த பார்ச்மெண்ட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். எல்லாம் ஜாயின் ஆகி கிறிஸ் கிராஸ் ஆகி அந்த பார்ச்மெண்ட்டோட எல்லா கார்னர்லையும் பறந்து விரிஞ்சிட்ருக்குமா. தென் அவ்வளோ அழகாக நல்லா கேர்லியாக க்ரீன் கலரில் இருக்கிற வேர்ட்ஸ் பிளாசம் ஆக ஆரம்பிக்கும். அதில் என்ன எழுதியிருக்கும்னா, Messrs Moony Wormtail Padfoot and Prongs, purveyors of aids to magical mischief makers are proud to present the Marauder's Map அப்படின்னு எழுதியிருக்கும்.
அதாவது மாயாஜால குறும்பு பண்ணுறாங்களே அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொருள், விற்கிற பொருள் மாதிரி. அதில் அவங்களோட பேர் இருக்கும் மேலே, Messrs Moony Wormtail Padfoot and ப்ராங்ஸ்னு. அது என்னன்னு பார்த்தா ஒரு மேப்பு, ஹாக்வர்ட்ஸ் கோட்டையும் அதை சுற்றி இருக்கிற கிரவுண்ட்ஸில் இருக்கிற எல்லா டீட்டெயிலையும் காமிக்கிற மேப்பு. அதில் உண்மையாகவே இருக்கிற ரொம்ப பெரிய ரிமார்க்கபிளான திங் என்னென்னா, அந்த மேப்பில் ரொம்ப குட்டியாக இருக்கிற இங்கு டாட்ஸு மூவ் ஆகிட்டுருக்குமா. அதுக்கு மேலே ஒரு லேபிள் மாதிரி இருக்கும், ரொம்ப குட்டியாக எழுதியிருப்பாங்க அவங்க யாருன்னு அவங்களோட பேரை. ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி நல்லா கீழே குனிஞ்சு அந்த மேப்பை உத்து பார்த்துட்ருப்பானா. பார்த்தா நம்ம ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் அவரோட ஸ்டடி ரூமில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வேகமாக நடந்துகிட்ருப்பாரு. நம்ம கேர்டேக்கரோட பூனை இருக்குல்ல மிஸ்ஸஸ் நாரிஸ், அது செகண்ட் ஃப்ளோரில் சுற்றிட்டுருக்கும். நம்ம பீவ்ஸ் இருக்குல்ல அது ட்ராஃபி ரூமில் மேலேயும் கீழேயும் குதிச்சுட்ருக்கும். ஹாரியோட கண்கள் அந்த மேப்பில் அப்படியே மேலேயும் கீழேயும் அந்த ஃபெமிலியரான காரிடோர்ஸ்லாம் இருக்கும்ல அதில் அப்படியே ட்ராவல் ஆகுமா. ஆனால் இன்னொன்று ஒரு விஷயத்த ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். என்னன்னா, இந்த மேப்பில் அவன் இது வரைக்கும் என்டரே ஆகாத நிறைய பேசேஜஸ்லாம் இருக்கும். அண்ட் அது மோஸ்ட்லி எல்லாமே ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கும், கரெக்டாக ஹாக்ஸ்மேடுக்கு அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிகிட்ருப்பான். மொத்தம் இதில் ஏழு பேசேஜஸ் இருக்குது. பட் இதில் நாலு பேசேஜஸ் ஆல்ரெடி ஃபில்ச்சுக்கு தெரியும் அப்படின்னு ஃப்ரெட்டு அதில் இருக்கிற பேசேஜஸ்லாம் பாயிண்ட் பண்ணி காமிச்சிட்ருப்பான். பட் எங்களுக்கு ஷுவராக தெரியும் இந்த ஒன்று மட்டும் வேறு யாருக்குமே தெரியாதுன்னு அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கிற கண்ணாடிக்கு பின்னாடி இருக்க இந்த பேசேஜை யூஸ் பண்ணாத, நாங்கள் லாஸ்ட் வின்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் இப்போது அது கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிடுச்சு. அண்ட் இந்த பேசேஜை இதுக்கு முன்னாடி யாராவது யூஸ் பண்ணாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா கரெக்டாக இதோட என்ட்ரன்ஸு ஓம்பிங் வில்லோ மரத்துக்கு கீழே இருக்குது. பட் இந்த ஒரு பேசேஜ் இருக்குது பாரு, இது கரெக்டாக ஹனி டியூக்ஸ் கடையோட செல்லாருக்கு தான் லீட் பண்ணும். நாங்கள் இதை எவ்வளவோ டைம் யூஸ் பண்ணியிருக்கோம் ஹாரி. அண்ட் நீ ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணியா என்னன்னு தெரில, கரெக்டாக இந்த ரூமுக்கு வெளியில தான் அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது, அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட சிலைக்கு பின்னாடி அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பான். Moony, Wormtail, Padfoot and Prongs அப்படின்னு ஜார்ஜ் அந்த மேப்பை ரொம்ப பாசமாக தட்டி கொடுத்துட்டே இவங்களுக்கு நாங்கள் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ரொம்பவே தலை சிறந்த மனிதர்கள், நோபல் மென் இவங்களாம். எங்களை மாதிரி இருக்கிற நியூ ஜென்ரேஷன் லா பிரேக்கர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அயராது உழைச்சிருக்காங்க அப்படின்னு ஃப்ரெட்டு ஆணித்தரமாக சொல்லிட்டு இருப்பான். ரைட் அப்படின்னு ஜார்ஜ் பிரிஸ்காப்பை சொல்லிட்டு இருப்பான். நீ இதை யூஸ் பண்ணக்கப்புறம் அப்புறம் இதை அழிக்கிறதுக்கு மறந்துடாத ஹாரி அப்படின்னு ஜார்ஜ் சொல்லிட்டு இருப்பானா. இல்லைனா வேற யாராவது இதை ரீட் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஃப்ரெட்டும் வார்னிங்காக சொல்லிட்டு இருப்பான். ஜஸ்ட் இதில் உன்னோட மந்திரக்கோலை டேப் பண்ணி மிஸ்சீஃப் மேனேஜருன்னு சொல்லு, அதுக்கப்புறம் இது எல்லாமே பிளாங்க் ஆயிரும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். ஸோ யங் ஹாரி, இனிமேலாவது நீ ஒழுங்காக பிஹேவ் பண்ணணும் ஓகேவா அப்படின்னு ஃப்ரெட்டு பெர்சி மாதிரியே பேசி காமிச்சிட்ருப்பான். உன்னை நாங்கள் ஹனி டியூக்ஸில் பார்க்குறோம் அப்படின்னு ஜார்ஜும் கண்ணடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேருமே அந்த ரூம்லேருந்து கிளம்பி போயிடுவாங்களா. ரொம்ப நிம்மதியாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஸ்மைல் பண்ணிகிட்டே போயிட்டுருப்பாங்க. எதையோ சாதிச்சிட்ட மாதிரி ரொம்ப பெருமையாக போயிட்டுருப்பாங்க. ஹாரி அப்படியே அங்கே நின்று அந்த மிராக்குலஸான மேப்பை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருப்பானா. ஃபில்ச்சுக்கு மட்டும் இது உண்மையாகவே தெரியலனா அவன் டிமெண்டர்ஸை பாஸ் பண்ணி வெளியில் போகணுன்ற அவசியமே இல்லை. அவன் என்னதான் இந்த மேப்பை பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி அங்கே நின்றுட்டு இருந்தாலும் ஆர்த்தர் அங்கிள் இவன்கிட்ட சொன்ன விஷயம் இப்போ இவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டுருக்கும். உன்னால் அதோட மூளையை அது எங்கே வச்சிருக்குன்னு பார்க்க முடியலனா தானாகவே யோசிக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்பக்கூடாதுன்னு. ஆர்த்தர் அங்கிள் எச்சரிக்கிற டேஞ்சரஸான மேஜிக்கல் ஆப்ஜெக்ட்ஸில் இதுவும் ஒன்று. பட் ஹாரி என்ன யோசிப்பானா, இதை நம்ம ஹாக்ஸ்மேடுக்கு மட்டும்தானே யூஸ் பண்ண போகிறோம், நாம் எதையும் திருடவோ யாரையும் அட்டாக் பண்ணவோ யூஸ் பண்ண போகிறது இல்லைல்ல. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் இதை பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கானுங்க, அவனுங்களுக்கு எதுவும் மோசமாலாம் நடந்தது இல்லை அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா.
ஹனி டியூக்ஸ்க்கு போகிற அந்த பேசேஜ் இருக்கும்ல, சீக்ரெட் பேசேஜ், அதை அப்படியே அவனோட ஃபிங்கர்ஸை வச்சு அந்த மேப்பில் ட்ரேஸ் பண்ணிகிட்ருப்பான்.
தென் அவன் ஏதோ ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ணுற மாதிரி அந்த மேப்பை ரோல் பண்ணி அவனோட ரோப்ஸ்குள்ளே வச்சுட்டு அந்த கிளாஸ் ரூமோட டோர் கிட்ட வருவானா. லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் யாராவது இருக்காங்களான்னு பார்ப்பான். யாரும் இல்லைன்னொன்னே ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட சிலை இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி போய் நின்றுப்பான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு ஹாரி யோசிச்சு அந்த மேப்பை திரும்ப உள்ளேருந்து எடுத்து ஓப்பன் பண்ணுவானா. பார்த்தா அவனே ஷாக் ஆகுற மாதிரி அங்கே ஒரு புது இங்கு ஃபிகர் இப்போ அப்பியர் ஆயிருக்கும். அதுக்கு மேலே ஹாரி பாட்டருன்னு எழுதியிருக்கும். அந்த ஃபிகர் எக்ஸாக்டாக ஹாரி இப்போ எங்கே நின்றுட்டுருக்கானோ அங்கே தான் நின்றுட்டுருக்கும். ஹாரி அந்த மேப்பை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துட்ருப்பானா. பார்த்தா அவனோட அந்த குட்டி இங்கு செல்ஃப் இருக்குல்ல, அது அதோட ரொம்ப மைன்யூட்டாக இருக்கிற மந்திரக்கோலை வச்சு அந்த சூனியக்காரியோட முதுகில் டேப் பண்ணுமா. ஸோ ஹாரியும் வேகமாக அவனோட உண்மையான மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அந்த சிலையில டேப் பண்ணுவானா. ஆனால் அங்கே எதுவுமே நடக்காது. திரும்பவும் அந்த மேப்பை பார்ப்பானா. இப்போது குட்டியாக ஒரு ஸ்பீச் பபிள் மாதிரி அவனோட ஃபிகர் பக்கத்தில் அப்பியர் ஆகும். அதில் என்ன எழுதியிருக்கும்னா டிசெண்டியம் அப்படின்னு இருக்கும். ஹாரி இப்போ அந்த சிலையை பார்த்து டிசெண்டியம் அப்படின்னு சொல்லி டேப் பண்ணுவானா. அடுத்த செகண்டே அந்த சிலையோட ஹம்ப் இருக்கும்ல, இந்த முதுகில் பின்னாடி அந்த அது பேர் என்ன, கேமலுக்கு ஒட்டகத்துக்கெலாம் இருக்கும்ல, அது மாதிரி அந்த சிலைக்கு இருக்குமா. அது சடனாக இப்போ ஓப்பன் ஆயிருமா. அதுக்குள்ளே ஒல்லியாக இருக்கிற பர்சன் போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குமா. ஹாரி வேகமாக அந்த காரிடோரை திரும்பி திரும்பி பார்ப்பான். யாருமே இல்லைன்னொன்னே அந்த மேப் எடுத்து அவனோட ரோப்ஸ்குள்ளே வச்சுட்டு வேகமாக அந்த ஹோல்குள்ளே அவனோட மண்டையை ஃபஸ்ட்டு விடுவானா. இந்த நல்லா முன்னாடி புஷ் பண்ணுவானா. பார்த்தா ஒரு சின்ன ஸ்டோன் ஸ்லைடு மாதிரி இருக்கும். அதில் அப்படியே அவன் இறங்குவானா. இப்போ பார்த்தா ஒரு கோல்டான டேம்பான தரையில் வந்து அவன் லேண்ட் ஆயிருப்பான். அவன் எந்திரிச்சு நின்றுட்டு சுற்றி பார்ப்பானா. அங்கே அவ்வளோ இருட்டாக இருக்கும். ஸோ அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து லூமோஸ் அப்படின்னு போடுவானா. அங்கே நல்லா நேரோவாக இருக்கிற லோவான பேசேஜ்வே இருக்கும். அவன் இப்போ அந்த மேப் எடுத்து அவனோட மந்திரக்கோலை வச்சு டேப் பண்ணி மிஸ்சீஃப் மேனேஜ்ட் அப்படின்னு சொல்லுவானா. அந்த மேப் அடுத்த செகண்டே பிளாங்க் ஆயிரும். அந்த மேப்பை கேர்ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி அவனோட ரோப்ஸ்குள்ளே வச்சுப்பானா. அவனோட ஹார்ட் இப்போது பயங்கரமாக ஸ்பீடாக துடிச்சிட்ருக்கும். அவ்வளோ எக்ஸைட்டடாக இருப்பான். அங்கேருந்து அவன் நடக்க ஆரம்பிச்சிருவான். அந்த பேசேஜ் ட்விஸ்ட் ஆகி டேர்ன் ஆகி போயிட்டுருக்குமா. ஹாரி வேகமாக அதில் ஓடிட்டுருப்பான். அந்த தரையே ரொம்ப அன்ஈவனாக தான் இருக்கும். அவனோட மந்திரக்கோலை நல்லா முன்னாடி நீட்டிட்டு ஓடிட்டுருப்பான். ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் ஹாரி ஹனி டியூக்ஸ் கடையை அவனோட மனசுக்குள்ளே நினச்சிட்டே ஓடிட்டுருப்பானா. ஸோ அவனுக்கு ரொம்ப பெருசாக அது கஷ்டமாக தெரியாது. இப்படியே ஒரு ஒரு மணி நேரமாக அவன் நடந்து வந்திருப்பானா. இப்போ அந்த பேசேஜ் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஹாரிக்கு ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருக்குமா. வேக வேகமாக நடந்துட்டுருப்பான். அவனோட ஃபேஸ் எல்லாம் ஹாட்டாக இருக்கும். ஆனால் அவனோட கால் இருக்கும்ல, பாதம், அதெல்லாம் ரொம்ப கோல்டாக இருக்கும். பத்து நிமிஷமாக அவன் இப்படி நடந்து வந்திருப்பானா.
அங்கே ஒரு பழங்கால, அதாவது அந்த பேசேஜ் ரைஸ் ஆச்சுல, அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் அவன் நடந்து வந்திருப்பான். அங்கே பார்த்தா ஒரு பழங்காலத்து கல்லுனால செய்யப்பட்ட படிக்கட்டு இருக்கும். எந்த ஒரு சத்தமும் போடாமல் ஹாரி ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த படிக்கட்டில் ஏறி போயிட்டுருப்பான். நூறு ஸ்டெப்ஸ் ஏறி இருப்பான். அடுத்து ஒரு இரநூறு ஸ்டெப்ஸ் ஏறி இருப்பான். அதுக்கப்புறம் அவன் ஸ்டெப்ஸை கவுண்ட் பண்ணுறதே விட்டுட்டான். தென் வித்தவுட் வார்னிங் அவனோட தலை மேலே இருக்கிற எதுலேயோ வந்து நல்லா இடிக்குமா. இதோட நம்ம chapter ten part one the Marauders மேப்பை முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.